என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் இரண்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நல் மனசாட்சி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து பத்து வரை. இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடே தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று ஒன்று. நல் மனசாட்சி. ஆலோசனை சங்கத்தின் முன்னின்று நல் மனசாட்சியோடே நடந்து வந்தேன் என்று துணிச்சலுடன் சொல்லும் அளவுக்கு பவுலின் வாழ்க்கை சுத்தமானதாய் இருந்திருக்கிறது. அதுவும் இந்நாள் வரைக்கும் என்று அவர் அழைக்கப்பட்டது முதல் இந்நாள் வரைக்கும் என்று குறிப்பிடுகிறார். வெறும் பக்திக்குரிய காரியங்களில் மட்டுமன்று எல்லா விஷயங்களிலும் அவரது நடத்தை குறை சொல்லக்கூடாததாய் இருந்திருக்கிறது. முக்கியமாக மனிதர் முன்பாக மட்டுமல்ல, தேவனுக்கு முன்பாக அவர் நல் மனசாட்சியுடன் நடந்து கொண்டிருக்கிறார். நாமும் எல்லா விஷயங்களிலும் எப்போதும் தேவன் நம்மை கவனிக்கிறார் என்ற உணர்வுடன் நல் மனசாட்சியுடன் நடப்பது அவசியம், மிக மிக அவசியம். வாதம். இப்படி தன்னை குறித்து மட்டுமே பவுல் சொன்னாலும் பிரதான ஆசாரியன் இவன் வாயில் அடியுங்கள் என்று கூறியது சட்டத்தின் எல்லை மீறிய கட்டளையாகும். நியாயப்பிரமாணத்தின்படியோ ரோம சட்டத்தின்படியோ விசாரணை செய்யும் போது ஒருவரை அடிப்பது முறையன்று. எனவே பவுலடிகள் வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே என்று குத்தலாய் பிரதான ஆசாரியனின் அநீதியான போக்கை கண்டிக்கிறார். பவுலின் தலைவனான இயேசுவும் இப்படித்தான் விசாரிக்கப்பட்டார் என்பது நினைவு கூறத்தக்கது. இருவரும் துணிச்சலாய் அநியாயத்தை கண்டிக்க தவறவில்லை. அதே சமயம் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லலாகாது என்ற பிரமாணத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் விசாரித்தவர் பிரதான ஆசாரியர் என்று தெரியாது என்று தன் அறியாமையையும் உடனே அறிக்கையிட்டு விடுகிறார். எனவே பவுல் முழுக்க முழுக்க உண்மை உள்ளவராயிருந்தார். தாழ்மையுடன் தன் அறியாமையை ஒத்துக்கொள்கிறார் என்பது புரிகிறது. அடுத்து அங்கிருந்த கூட்டத்தில் பரிசேயரும் சதுசேயரும் இருப்பதை அறிந்து கொண்ட பவுல் பரிசேயரின் பரிவை சம்பாதிக்கும் வகையில் நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமாயிருக்கிறேன் என்று கூறுகிறார். எப்படியாவது அங்குள்ள கூட்டத்தாரின் தாக்குதலில் நின்று தப்பித்துவிட தன் சாமர்த்தியத்தை பயன்படுத்துகிறார். ஆனாலும் கலகம் மிகுந்தது. சேனாபதி பவுலை பாதுகாப்பதற்காக கோட்டைக்குள் கூட்டி செல்லுமாறு கட்டளையிட்டார்.
ஒரு விசாரணை, அதைத் தொடர்ந்து கலகம். பவுல் நல் மனசாட்சியோடு தான் கற்ற நியாயப்பிரமாணத்தின்படி சாமர்த்தியமாகவே பேசுகிறார். ஆனால் தேவன் அவர் உயிரை காப்பதற்கு வேறு வகையில் செயல்படுகிறார். ஊழிய பாதையில் ஆபத்துகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் உண்மை ஊழியர்களுடன் இருக்கிறார், செயல்படுகிறார். ஊழிய பாதையில் ஆபத்துகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் உண்மை ஊழியர்களுடன் இருக்கிறார், செயல்படுகிறார். ஜெபம். அப்பா பிதாவே, இடர்கள் வரும்போது நீர் மட்டுமே என்னை காத்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டு என்னை அர்ப்பணிக்கிறேன். காத்து கொள்ளும். ஆமேன்.